வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா சீதாமா? உன்மேல் அக்கறை கொள் மகளே, நான் சாப்பிடுவது பற்றி கவலை வேண்டாம். நீ சாப்பிடு, நான் உலகத்தை கவனித்துக் கொள்கிறேனா? அடடடடா. ஆ ஆமாக்கா, என்னை பிடிச்சிருச்சான்னு சொன்னான். அடடடடடா. வாங்க சித்தி. யாருடா சித்தி உனக்கு? ஸ்ரீதர் தங்கம் வணக்கம் பாவா. ஓ சீதா, எஸ்விஎஸ் சீதாம்மா வந்து உனக்கு இதுவா சித்தியாடா? என்ன நிலாக்கா இது, மரியாதையா பேசு. பாரு ரோஷினி, அவ என்ன சொல்றாங்கன்னே தெரில ரோஷினி. ஏய், மிட்டாய் கடைகள் பார்ப்பதை போல் பார்க்காம லைக் போடுங்க வா. மதுரையில் அழகாக இருக்கா சித்தி. என் பொண்டாட்டி உங்களுக்கு என்ன முறை வருமா? மருமகடா ஸ்ரீதரு. நலம் சிஸ்டர், நீங்கள் நலமா? என்ன ஊர் சீதாம்மா? நாங்கள் பெரம்பலூர். பெரம்பலூர். நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேம்மா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வாப்பா தம்பி அஜ்மர், அஜ்மர் தானே? ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்களா? அஜ்மீர், அஜ்மீர். மருமகள், மருமகள் இதே சொல்லிட்டாங்க சீதாம்மா. நான் அஜ்மீர். ரோஷினி, நான் என் தங்கச்சி கூட பேசுகிறேன், நீ ஓரமாக போ. தங்கச்சிக்கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா? நிலாக்கா இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்களா தங்கச்சிக்கிட்ட? ஆ, எங்கள் ரோஷினி கரெக்டாக தான் கேட்குது. தங்கச்சிக்கிட்ட இப்படி தான் சொல்லுவீங்களா நிலாக்கா இதுன்னு? ஆ, ஓ, அது என் அக்கா தெரியுமா? உங்களுக்கு மருமகள் பார்த்துட்டேன் சித்தியா. சந்தோஷம் மகளே, சந்தோஷம் மகனே. நல்லா இருக்கேன் அஜ்மீர். ஓகே அஜ்மீர், ஓகே ஓகேப்பா. ரோஷிமா, ஏன்டா ரோஷிமாவுக்கு அத்தனா போட்டிருக்க? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லோரும் நல்லா இருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இது ஏன்னா எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் எங்கே பார்த்த சிம்பிள் தான் எனக்கு தெரியல. யார் பேக் ஐடி வச்சுட்டு வந்து பேசுறீங்கன்னு தெரியல எனக்கு. இப்போ ஆயில் வேண்டாம் சொன்னா இல்லையா? ஓகே. நிலாக்கா இது சூரியன் குளிருதுன்னு சொல்லுவார் போல. அதை சொல்லுமா ரோஷினி. கோவமா போறேனா? ஏன் கோவமா போறீங்க? சிரிச்சுட்டே போங்க, சிரிச்சுக்கிட்டே போங்க. ஏன் கோவமா போறீங்க? சிரிச்சுட்டே போங்க. என்னம்மா ரோஷினி? மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நீலாவதி, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
கோமா போவேனா? இனிமேல் வராதீங்கங்குது ரோஷினி. இனிமேல் வராதீங்க. நிலா காயுது, இதுமாரி சூரிய குளிருது அப்படிலாம் சொன்னீங்க, என்னமோ இங்கே வராதீங்க லைவுக்கு அப்படிங்குது ரோஷினி பாப்பா. ஸ்ரீதர் என்னடா யோசிக்கிற? மாரிக்கண்ணன் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா ஏங்க வரமாட்டேன் இனி. இது யாருன்னு தெரியல. ஆனால் ஃப்ரெஷ் டேஸ் ஃப்ரெஷ் லைஃப்னு யாருன்னு தெரியல எனக்கு. ஆனால் இன்ன வரை லைவ் வரல, புதுசாக தான் இருக்காங்க இவங்க. வாங்க குமார் ப்ரோ வாங்க, வணக்கம். Like okay Kumar, thank you thank you. Haspian blue hi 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 hello வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் பேர் வச்சுட்டு வாங்கப்பா. எல்லாம் என்னப்பா நீங்கள்? சித்தி இருக்கீங்களான்னு கேட்குறான், ஸ்ரீதர் இருக்கீங்களான்னு கேட்குறான். யார்கிட்ட? என்கிட்டயே வா. அஜ்மீர் பஞ்சமுகி என்ன சொல்லுங்க? என் மீது சந்தேகமா? சிந்தையை மாற்றிக்கொள். ஜில் ஜில் தீவுவா. ரேவதி மெம்பர்ஷிப் போட்டால் நீங்கள் கட் பண்ணிட்டு போறீங்க நேற்று நைட்டு. நீ எப்படா மெம்பர்ஷிப் போட்ட? பிச்சு புடம் பிச்சு. நான் லைவை கட் பண்ணிட்டு போனாலும் மெம்பர்ஷிப் ஆகும். சும்மா இது சொல்லிட்டு உக்காந்துருக்காத, காமெடி பண்ணிட்டு இருக்காத. ஹாய் ஹாய் மயில்சாமி வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ரோஷினி இப்படியே எல்லாரையும் துரத்தி விடு. ஏன் ஏன் விடுங்க விடுங்கப்பா விடுங்கப்பா. சொல்லுப்பா அஜ்மீர், என்ன இத்தனை அக்கா சொல்லு, அக்காவுக்கு என்ன சொல்லுப்பா சொல்லு. பஞ்சமுகி நான் மாறிடுவேன், அப்புறம் சந்திரமுகி. <laughs> Super super.